டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி எறிந்துவிட்டு டெல்லி பட்டணத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை கொண்டு வந்தது இந்த ஷா. அவர்தான் எங்களுடைய அமித்ஷா. உங்களுடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஷா அவர். எப்பொழுதுமே திமுக ஷானாலே ஒரு பயம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
இன்னைக்கு அண்ணா திமுகவோட கூட்டணி வைத்திருக்கிறோம். இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். வாழ்ந்து ஒப்பற்ற தலைவர் புரட்சியாளர் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம், அதனை கண்டெடுத்து அதனோடு கூட்டணி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செந்தூர் ஆபரேஷன் செய்தார்கள். பகல்காம் நகரிலே நம்முடைய சொந்தங்கள் தாக்கப்பட்டதை மனதிலே வைத்துக் கொண்டு பாகிஸ்தான் நாட்டிலே செந்தூர் ஆபரேஷன் செய்தார்கள். ஆனால் நமது அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்து மீனாட்சி அம்மனை தரிசித்து விட்டு அந்த செந்தூர் எடுத்துக்கொண்டு இப்பொழுது தமிழகத்திலே சைலண்ட் ஆபரேஷன் செய்ய போறார்கள். To kill DMK ruling. Amit Shah அவர்கள் சைலண்ட் ஆபரேஷன் செய்ய போகிறார்கள். 1976ஆம் ஆண்டு கே கே ஷா அவர்கள் கவர்னராக இருந்தால் அன்றைக்கு திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. அன்றைக்கு திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறார்கள், யார் அந்த ஷா, யார் அந்த ஷா என்று திமுக முதலமைச்சர் கேட்கிறார், ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறார். நான் அவர்களுக்கு இந்த மேடையின் வாயிலாக பதில் சொல்லுவேன். ஹரியானா மாநிலத்தில் பாஜக ஆட்சியை மீண்டும் கொண்டு வந்தார் இந்த ஷா. நான் அவர்களுக்கு மீண்டும் பதில் சொல்லுவேன். மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை கொண்டு வந்தவர் இந்த ஷா. டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி எறிந்துவிட்டு டெல்லி பட்டணத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை கொண்டு வந்தது இந்த ஷா. அவர்தான் எங்களுடைய அமித்ஷா. உங்களுடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஷா அவர். எப்பொழுதுமே திமுக ஷானாலே ஒரு பயம். எப்பொழுதுமே ஷா அப்படின்னு சொன்னாலே பயம். அண்ணன் துரைசாமி அவர்கள் இருக்கிறாங்க. 1976ல கே கே ஷா இருந்தார். அன்னைக்கு ஆட்சியை கலைச்சார். அன்றிலிருந்து இன்று வரையில் நமது ஷா என்ற பெயரை கேட்டாலே அப்படி திமுக அப்படி ஷாக் அடிக்கும். இன்றைக்கு பயந்து போயிருக்கிறார்கள். கூட்டணியை பற்றி பேசுகிறார்கள். திமுக தோல்வி பயத்தில் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். இது துரோக கூட்டணி. எது துரோக கூட்டணி? அன்றைக்கு இந்திரா காந்தி அம்மையார் மதுரைக்கு வரும்போது கருப்பு கொடிங்கிற பேராட்டத்தில் கல்லை தூக்கி வீசினீர்களே, தலையில் அடிபட்டு ரத்தம் வந்தது. இங்க பெண்கள் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். இந்திரா காந்தி அம்மையாரை பார்த்து அடிபட்டதால் வந்த ரத்தமா? அதுக்கு அடுத்த சொல்ல முடியாது. கேட்டாங்க, பேசினாங்க. இன்னைக்கு அவர்களோட கூட்டணி தோழமை, இது துரோக கூட்டணியா? அண்ணா திமுகவோட இன்னைக்கு நாங்கள் கைகோர்த்து இருக்கிறோமே. எங்களது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இரண்டு மாதத்திற்கு முன்னாலே வந்தார்கள், இருந்தார்கள், கூட்டணியை ஏற்படுத்தினார்கள், சென்றார்கள், மீண்டும் இங்கே வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து மாதந்தோறும் இங்க வர இருக்கிறார்கள். திமுக எல்லாமே பொய், புழுகு, பொய்யிலே கால்படி, புரட்டிலே முக்கால் படி, மக்கள் நம்பும்படி வாழ்வது எப்படி? இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. யாரோடு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள்? பொருந்திய கூட்டணி, ஏற்கனவே நம்மளோடு இருந்த கூட்டணி. பாரதிய ஜனதா கட்சி ஒன்று சாதாரண கட்சி அல்ல. யாரிடமும் நாம் இறங்கி போய்விட மாட்டோம். பண்டிட் தீனதயாள் உபாத்யா நமது முன்னோர்கள்லாம் உருவாக்கிய மாபெரும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு அதிமுகவோட கூட்டணி வைத்திருக்கிறோம். இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். வாழ்ந்து ஒப்பற்ற தலைவர் புரட்சியாளர் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம், அதனை கண்டெடுத்து அதனோடு கூட்டணி நமது அமித்ஷா அவர்கள் அதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவருடைய தலைமையிலே தேசிய ஜனநாயக ஆட்சி மலர்ந்தே தீரும், அதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. பத்திரிகையாளர்கள் என்னிடம் கேட்டார்கள், பத்திரிகையாளர்கள் என்ன கேட்டாங்க, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு யாத்திரை நடத்தினார்களே, நீங்கள் என்ன யாத்திரை நடத்தப் போகிறீர்கள்? என்னுடைய யாத்திரையெல்லாம் எங்களுடைய தலைவர் மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்கள் சொன்னது மாதிரி சட்டமன்றத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்துக் கொண்டு யாத்திரை போவதுதான் என்னுடைய யாத்திரை. அதனுடைய சங்கல்பமாக இன்று எடுத்துக்கொண்டு நீங்க அனைவரும் பாடுபட வேண்டும். ஜூன் 22ஆம் தேதி திருப்பரங்குன்றத்திலே முருக பக்தருடைய மாநாடு நடைபெற இருக்கிறது. ஜூன் 22ஆம் தேதி முருக பக்தருடைய மாநாடு நடைபெற இருக்கிறது. முருகரை கும்பிட்டு எந்த காரியம் செய்தாலும் வெற்றிதான். முருகரை கும்பிட்டு எந்த காரியம் செய்தாலும் வெற்றிதான். ஒரு பாட்டு உண்டு, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் ஜூன் 22ஆம் தேதி நாம் அனைவரும் கூடினால் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே எதிரொலிக்கும். உங்கள் அனைவரோடு ஒத்துழைப்போடு, மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவருடைய வழிகாட்டுதலோடு வெற்றி நிச்சயம், வெல்வது நிச்சயம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.